வணக்கம். நூறு நாள் வேலை திட்டங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சதுதான். நூறு நாள் வேலை திட்டம்னு சொல்லிட்டு சும்மா வேலையே செய்யாம காசு வாங்கிட்டு போறாங்க அப்படின்னு கிண்டலும் கேலியுமா பேசுனதை நம்ம எல்லாரும் கேட்டிருப்போம். இந்த நூறு நாள் வேலை திட்டம் அப்படிங்கிறது கிராம பொருளாதாரத்தை முன்னேற்றும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி அஞ்சுல காங்கிரஸ் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஏன் இந்த திட்டத்தை காங்கிரஸ் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, நரசிம்மராவ் பீரியட்ல உலகமயமாக்கல் தாராளமயமாக்கல் கொள்கையை ஏத்துக்கிட்டு கார்பரேட்டுகளுக்கு கதவுகளை திறந்து வச்சது காங்கிரஸ் கட்சி. உலகமயமாக்கல் தாராளமயமாக்கல் கொள்கையால கிராம பொருளாதாரம் ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு போகும்னு காங்கிரஸ்க்கு தெரியும். தெரிஞ்சேதான் அந்த வேலையை செஞ்சாங்க. அதனால அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதை சரி செய்யறதுக்கு இந்த திட்டத்தின் மூலமா மக்கள் கிட்ட குறைஞ்சபட்சம் ஒரு இந்த பணம் போய் ஒரு ரொட்டேஷன் ஆகும் அப்படிங்கிற அடிப்படையில நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வந்தாங்க. செஞ்ச தவறுக்கு ஒரு நிவாரணமா கொண்டு வந்ததா காங்கிரஸ் நினைச்சுக்கிட்டாங்க. கிராமப்புற இந்த நூறு நாள் வேலை திட்டத்தையே காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மகாத்மா காந்தி ஊரக ஆஹ் ஊரக வளர்ச்சி நூறு நாள் வேலை திட்டம்னு கொண்டு வந்தாங்க. இந்த நூறு நாள் வேலை திட்டம் அப்படின்னா என்னன்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு நபருக்கு நூறு நாள் தான் வேலை கொடுக்கப்படும். ஒரு நபருக்கு நூறு நாள் தான் வேலை கொடுக்கப்படும். அது மாசத்துல முப்பது நாளும் வேலை இருக்கும், இல்ல மாசத்துல பத்து நாள் அடுத்தடுத்து வந்து அது பிரிச்சும் கொடுக்கப்படும். இந்த வேலைக்கு ஏற்கனவே வந்து நூத்தி இருபது ரூபா வந்து பணம் கொடுத்துருந்தாங்க. இப்பதான் ஒரு இருநூத்தி இருபது இருநூத்தி இருபத்தஞ்சா அது ஏத்தி இருக்கிறதா சொல்றாங்க. அது முழுமையான வந்து வெளியிடல. நூத்தி இருபது ரூபா கொடுக்கும் போதே அங்க இருக்கிற பஞ்சாயத்து தலைவர் இருபது ரூபா முப்பது ரூபா எடுத்துப்பாரு. மீதி எண்பது எழுபது ரூபா தான் இவங்களுக்கு வந்து சேரும். அந்த எண்பது எழுபது ரூபா வச்சு என்ன வேலை செய்ய முடியும்? அவங்க கொடுக்குற இந்த காசுக்கு போய் பெருசாலாம் அந்த மக்கள் வேலை செய்ய முடியாது. அதுதான் நியாயம். இந்த வேலையில ஏன் கேலி கிண்டல் ஆகுதுன்னா இதனாலதான் ஆகுது. இன்னைக்கு ஒரு உடல் உழைப்பு செய்யணும் அப்படியான வேலைங்கிறது பாத்தீங்கன்னா கொத்தனாறு சித்தாள் வேலை. அந்த வேலைக்கு இன்னைக்கு எட்நூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சு கூலி. அப்போ ஒரு கிராமத்துல குளத்தை வெட்டணும், அரசு நிலங்களை விவசாயம் பண்ணணும், கிணறு வெட்டணும், பராமரிப்பு பண்ணணும், இப்படியான எண்ணம் அரசுக்கு இருந்தா தானே, இந்த நாட்டின் மீது மக்கள் மீதும் அக்கறை இருந்தா தானே எதையாவது சரியா பண்ணணும்னு தோணும். காங்கிரஸா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? குறைந்தபட்சம் இந்த திட்டத்தின் கீழே ஒரு நாள் கூலி ஐநூறுல இருந்து எட்நூறு ரூபாய் இன்னைக்கு இருக்கிற பொருளாதாரத்தின் அடிப்படையில நிர்ணயம் பண்ணியிருக்கணும். முழு கூலிய வேலை செய்யறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கணும். அவங்க உண்மையாவே கடன் கடினமா உழைச்சிருப்பாங்க. அதனால நீங்க கொடுக்கறதே இந்த லஞ்சம் எல்லாம் போக, ஊழல் எல்லாம் போக, அந்த மக்களுக்காக வந்து சேர்ற காசு எழுபது ரூபா எண்பது ரூபா தானே. அதுக்காக அவங்க முழு உடல் உழைப்பை எப்படி செலுத்த முடியும்? சரி, அதை கூட பரவாயில்ல, ஏதோ நடக்கட்டும்னு விட்டாச்சு. கிராமத்துல இருக்கிற மக்களுக்கு ஏதோ குறைஞ்சபட்சம் கிடைக்குதுன்னு எல்லோரும் விட்டுட்டாங்க, கடந்தும் போயிட்டாங்க. அந்த திட்டத்தை தான் இன்னைக்கு இருக்கிற பிஜேபி அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, மகாத்மா காந்தியினுடைய பேரை எடுத்துட்டாங்க. அதை கண்டிச்சுதான் சமீபத்துல டெல்லியில போராட்டம் பண்ணியிருக்காங்க. பிஜேபிக்கு என்ன நோக்கம்னா, எல்லாமே டிஜிட்டல் மயமாக்கணும், எல்லா காசையும் ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கறதான் பிஜேபியினுடைய நோக்கம். அதானி அம்பானிக்கு இந்த நாட்டை கொடுத்துடணும் மொத்தமா அப்படிங்கறதான் அவங்களுடைய லட்சியம். அதுக்கேத்த மாதிரிதான் திட்டங்களை அவங்க நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் இந்த நூறு நாள் வேலை திட்டத்திலையும் பிஜேபி என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லா திட்டங்களுக்கும் சமஸ்கிருத பேரை வைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதாவது பிராமணர்களுடைய நோக்கமே மற்றவங்க எல்லாரும் பிராமணர்களுக்கு சேவை செய்வதற்காக உருவாக்கப்பட்டவங்க, பிறந்தவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய தத்துவம், பிராமணர்களுடைய தத்துவம். அப்போ இந்த பிராமணிய மயமாக்கலை எப்படியாச்சும் நடைமுறைப்படுத்தணும்னு பிஜேபி நினைக்குது. அதுக்குதான் திரு மோடியா இருக்கட்டும், திரு அமித்ஷாவா இருக்கட்டும், பிராமண சமூகத்துக்கு சேவை செய்வதற்கு என்னென்ன திட்டங்கள் இருக்கோ அது அத்தனை திட்டங்களுக்கும் செத்து போன இந்த சமஸ்கிருத மொழியினுடைய பெயரை சூட்டி அழகு பார்க்கறாங்க. அப்படிதான் இந்த திட்டத்துக்கும் சூட்டியிருக்காங்க. என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா, எத்தனை பேர் படிச்சீங்கன்னு தெரியல, Viksit Bharat guarantee for Rozgar and Ajeevika mission Gramin V B G Ramji அப்படின்னு பெயர் மாற்றம் செய்திருக்கு மத்திய அரசு. ஏற்கனவே இந்திய தண்டனை சட்டத்தை புதிய பேர் வைக்கிறேன்னு பாரதிய நிஹா சன்ஹிதான்னு மாத்துனுச்சு. அப்புறம் பாரதிய நகரிக சுரக்ஷா சன்ஹிதா அப்படின்னு குற்றவியல் சட்டத்தையும் மாத்துனாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சமஸ்கிருதமா பார்ப்பனியமா மாத்த முயற்சி பண்றாங்க பிஜேபி. அதனுடைய திட்டத்தின் ஒரு பெயர் மாற்றம் தான் இந்த நூறு நாள் திட்டத்தினுடைய பேரை மாத்திருக்கிறாங்க. இப்ப இவங்க கொண்டு வந்திருக்கிறது எந்த அளவுக்கு செயல்படும் செயல்படாதுங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா பிஜேபி எப்போதும் சொல்றது ஒண்ணு, செயல்படுறது ஒண்ணு. அவங்க அரசியல்ல அவங்க ப்ராமிஸ் பண்ணதை இது வரைக்கும் எதுவுமே செய்யல. டிமானிசேஷன் பண்ணாங்க. இந்த டிமானிசேஷன் மூலமா நாங்க இந்த மக்களுக்கு இவ்வளவு பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, நல்லது நடந்திருக்கு, இல்ல கெட்டது நடந்திருக்கு, இல்ல நாங்க இதெல்லாம் தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு இது எதையுமே இன்னைக்கு வரைக்கும் பேசாம அமைதியா இருக்கு பிஜேபி. ஒட்டுமொத்தமா மகாத்மா காந்தி பேரை வச்சுக்கோ வைக்கலனாலும் சரி, எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. நீங்க வேணும்னா வாஜ்பாய் பேரை கூட வச்சுக்கோ, இல்ல வெறும் நூறு நாள் கூடன்னு கூட வச்சுக்கோ, பிராமின் கூட வச்சுக்கோ, ராமர் கூட வச்சுக்கோ. ஏன்னா உங்க ஆட்சியில யாரும் உங்களை அழுத்தமா கேள்வி கேட்க போறதில்ல, உங்களுக்கு ஒத்து உதுற வேலையை தான் செய்ய போறாங்க. ஆனா இந்த திட்டத்தின் மூலமா மக்களுக்கு என்ன பயன் இருக்குன்னு நாங்க பார்ப்போம். அதனால உங்களுக்கு காந்தி வெறுப்பா இருந்தா இருந்துட்டு போட்டோம், அதை பத்தி நாங்க கேட்க மாட்டோம், காங்கிரஸ்காரங்க கேட்டுப்பாங்க. எங்களுக்கு தேவை என்னன்னா இதை இன்னும் கூலி உயர்வு பண்ணணும். நூறு நாளா இருக்கிறது இருநூறு நாளா ஆக்கணும். கூலியை ஐநூறு ரூபாயா நிர்ணயம் பண்ணணும். அதுதான் இந்த மக்களுக்கு பயன்படும். பொருளாதாரத்தை ஒழித்து கட்டுவதற்கான வேலைகளை பிஜேபி நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. அது எல்லா தளத்திலையும் பார்ப்பனை மயமா மாத்துற முயற்சியில செய்றீங்க அப்படிங்கிறதான் இந்த பெயர் மாற்றத்தின் மூலமா நான் புரிஞ்சுக்கிறேன். ஸோ இது போல அரசியல் சமூகம் சார்ந்த வேறொரு செய்திகளோட பேசுவேன். நான் உங்கள் Bhavani Ilavenil. இது வாய்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி. நன்றி.